வணக்கம். கத்தார் மனிதநேய கலாச்சார பேரவை திட்டமிட்டு நடத்திய இரத்தக்கொடை முகாம் நேற்று நமது ஹமாத் இரத்தக்கொடை மையத்தில் மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கு மேற்பட்ட இரத்த கொடையாளர்கள் தாமாக முன்வந்து குருதிக்கொடை வழங்கி இந்த நிகழ்வை சிறப்பித்தனர். நிகழ்வின் சிறப்பாக இந்திய தூதரகத்தின் முதன்மைச் செயலாளர் டாக்டர் வைபவ் அவர்கள் பங்கேற்றார். இத்தகைய முன்னெடுப்புகளுக்கு தனது பாராட்டையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்ட அவரை கௌரவிக்கும் வகையில் அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கத்தாரில் இருக்கும் அனைத்து அமைப்புகளின் முக்கிய பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் இரத்த கொடை முகாமில் பங்கேற்று சிறப்பித்தனர். இரத்த கொடையாளர்களை பாராட்டும் விதமாக பாராட்டுச் சான்றிதழ் அனைவரின் முன்னிலையிலும் வழங்கப்பட்டது. இரத்த கொடை முகாம் சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த ஹமாத் இரத்த கொடை மையம், இரத்த கொடை மையத்தின் மருத்துவர்கள், செவிலியர்கள், இரத்த கொடையாளர்கள், இரத்த கொடை முகாம் ஏற்பாட்டாளர்கள், மனிதநேய கலாச்சார பேரவை உறுப்பினர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு ழ ஊடகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள்.